Ma'am tea.
நான் ஒரு டீ தான் ஆர்டர் பண்ணேன்.
ஓ சாரி மேம், இது அந்த டேபிளுக்கு. Sir tea.
Akash.
Hey Sreeja, எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்.
Would you like to join?
Sure.
What a surprise. நான் உன்னை இங்கே எதிர்பார்க்கவே இல்லை.
ம் நானும் தான்.
இன்னைக்கு உன் பர்த்டேல.
ம்
ஹாப்பி பர்த்டே.
Thanks. உனக்கு இன்னும் இதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ரொம்பவே.
ம் உன் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு?
எனக்கு நல்லா போகுது. ஒர்க்கும் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ தான் பைக் எடுத்தேன் என்னோடய சொந்த சம்பாத்தியத்தில்.
ஓ.
நீ என்ன பண்ணுற? உன் ஸ்டடீஸ்லாம் ஓவரில்?
ம் முடிஞ்சிருச்சு. பட் ஒர்க் தான் இன்னும் ப்ராப்பராக செட் ஆகலை, பார்த்துட்ருக்கேன்.
இனிஷியலாக கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். பட் ட்ரை பண்ணிகிட்டே இரு, கண்டிப்பாக you'll get a good job.
ம் thanks.
ஏதோ கேட்க வர மாதிரியே இருக்குது.
நம்ம பிரிஞ்சு இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது.
ஓ ம்
இந்த ஒரு வருஷத்தில் யாராவது இருக்காங்களா உன் லைஃப்பில் என்னை விட பெட்டரா?
இருக்காங்க. ஆக்சுவலாக உங்களை பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்.
ஓ.
அப்படிலாம் யாரும் கிடையாது. அப்படி யாராவது இருந்திருந்தால் வண்டி வாங்கி இருந்திருக்க முடியுமா சொந்த செலவில்?
அப்போது நான் உன் லைஃப்பில் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு சொல்ல வரியா?
நான் அப்படி சொல்ல வரல. இதெல்லாம் இருந்திருந்தா இவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்காதுன்னு தான் சொல்ல வந்தேன்.
ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான் ஆகாஷ்.
இல்லை ஸ்ரீஜா, எனக்கு டைம் தேவைப்பட்டுச்சு. நம்ம பிரிஞ்சப்போ நான் காலேஜ் முடித்த ரெண்டாவது வருஷம். அப்போ நான் எதாவது பண்ணியே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தேன். என் வீட்டில் என்னை ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. அதுவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கில்ட்டியாக இருந்தது. ஒருவேளை அவங்க எதாவது கேட்டிருந்தா கூட நான் எதாவது பண்ணியிருந்திருப்பேனோ என்னமோ. அவங்களுக்கும் சரி உனக்கும் சரி, ரெஸ்பான்சிபிள்ன்ற வார்த்தை தான் என்னை ஓட வச்சது. ம் அதனால தான் என்னால் உனக்கு டைம் கொடுக்க முடியல. நம்ம பிரிஞ்சதுக்கு காரணமும் அதான்.